ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலர் யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்றைக்கி வாராகி அம்மனின் வழிபாடு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மாசி மாதம் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகி அம்மனை எப்படி வழிபட்டால் நம் வீட்டில் செல்வம் பெருகி நம்மளோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து சகல சௌபாக்கியமும் சேரும் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். மாசி 17 பிப்ரவரி மாதம் 2024 வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா நமக்கு panjami thithi வருதுங்க. அந்த panjami thithi எந்த டைமில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி காலை 4:18லேருந்து மறுநாள் மார்ச் 1 6:22 AM வரைக்கும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் என்ன சிறப்புனா வியாழக்கிழமை குரு பகவானுக்கு குபேர பகவானுக்கும் உகந்த நாளாக இருக்குங்க. அமாவாசை முடிந்த 5ஆம் நாள் வளர்பிறை பஞ்சமியும் பௌர்ணமி முடிந்த 5ஆம் நாள் தேய்பிறை பஞ்சமி திதியும் வருதுங்க. வராகம் எனப்படுவது பன்றியின் அம்சம்ங்க. விஷ்ணுவின் அவதாரங்கள் இதுவும் ஒன்றா இருக்குங்க. varahi amman பன்றி முகத்தோடு காட்சி அளிக்கிறாங்க. ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர் தாங்க அன்னை varahi amman. 5 பஞ்சமி அல்லது 5 ஞாயிற்றுக்கிழமைகளை தேங்காய் முடியில் நெய்விளக்கு ஏற்றி வராகி அம்மனை நினச்சி நம்ம வழிபட்டோம்னா நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறுங்க. அன்னைக்கு பிடிச்ச கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலம், கருப்பு, பவழ நிறம்ங்க. varahi என்றாலே வரம் என்று பொருளுங்க. வெள்ளை மொச்சை பருப்பை வேக வச்சு தேன் மற்றும் நெய்யுடன் கலந்து வராகி அம்மனுக்கு படைத்து பூஜை செய்யலாங்க. இதனால் நமக்கு தன வசியம் ஏற்படும், தொழிலும் விருத்தி ஆகுங்க, வியாபாரமும் செழிக்குங்க. வழக்குகளில் சிக்கியவர்கள் வாராகி அம்மனை வழிபட்டு நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்கங்க.
இந்த தேய்பிறை panjami thithi அன்னைக்கு நைட்டு இந்த தீபம் ஏற்றி வராகி அம்மனை நம்ம வழிபாடு செஞ்சோம்னா தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்குமே உடனடி தீர்வு கிடைக்குங்க.
சில பேர் வாராகி அம்மனோட ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, சில பேர் வாராகி அம்மனோட சிலை வைத்திருப்பாங்க, சில பேர் அகல் தீபம் ஏற்றி அந்த தீபச்சுடரியை வாராகி அம்மனாக நினச்சி வழிபடுவாங்கங்க. படம் வச்சுருக்கவங்க சுத்தமாக படத்தை தொடச்சி குங்குமஞ்சா வச்சுக்கோங்க. சிலை வைத்திருக்கவங்க
உங்களால் முடிந்த 5 பொருட்களை கொண்டு அபிஷேகம் பண்ணிக்கோங்க.
நல்ல தேங்காயாக பார்த்து ஒன்று வாங்கிக்கோங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் தேவைங்க இந்த விளக்கு ஏற்ற. சிவப்பு நிறத்தில் விளக்கு திரி தேவைங்க. இல்லை வெள்ளை கலர் திரி தான் இருக்குன்னா குங்குமத்தை ரோஸ் வாட்டர் இருக்குது இல்லைங்களா, அதில் கொஞ்சம் குழச்சிக்கிட்டு திரியை அதில் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் காய வைக்காதீங்க, சும்மா ஃபேன் காற்றுல காய வச்சாலே காஞ்சிருங்க. அடுத்தது சிவப்பு நிற பூ ஏதாவது இருக்கணுங்க. நிவேதனமாக பானகம் வேணுங்க. வெல்லம் சேர்த்து பானகம் ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்தது கிழங்கு வகை இருந்தால் வச்சுக்கோங்க. கருப்பு சுண்டல், இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தயார் செஞ்சுக்கோங்க. வாழை இலை கிடச்சதுன்னா அந்த வாழை இலையை பயன்படுத்திக்கலாங்க. இல்லை என்றால் எச்சில் படாத தட்டு, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணாத தட்டு இருந்ததுன்னா அந்த தட்டில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசிங்க.
இதையெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க.
ஈவினிங் பூஜை அறையில் நம்ம எப்பொழுதும் போல் விளக்கேற்றிடலாங்க. நம்ம 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே இந்த வாராகி அம்மனுக்கு இந்த வழிபாடை நம்ம செய்யணுங்க. அதுக்குள்ளே அந்த விளக்கு சாந்தி பண்ணுறதாலும் சாந்தி பண்ணிக்கலாம், இல்லை எரிஞ்சிட்ருக்கிறதாலும் எரிஞ்சிட்ருக்கலாங்க விளக்கு.
இப்போது நம்ம அதை ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தட்டில் அரிசி, அதை எடுத்து வச்சுக்கணுங்க தீபம் பக்கத்தில்.
தேங்காயை சரிசமமாக கரெக்டாக உடச்சிக்கோங்க. அதை உடச்சி அந்த பச்சரிசி மேலே வச்சு அதில் தேங்காய் எண்ணெயோ அல்லது நெய்யையோ ஊற்றி இந்த சிவப்பு திரி போட்டு வாராகி அம்மனை மனதார நினைத்து கஷ்டங்கள் தீர்ந்து விட வேண்டும் என்று நினைச்சி வழிபடணுங்க. வாழை இலை இருந்தால் வாழை இலையின் மேல் பச்சரிசியை நிரப்பி தேங்காய் தீபம் ஏற்றலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நெய்வேத்தியம் தயார் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நெய்வேத்தியத்தை அம்மனுக்கு படைச்சி கற்பூர தீப ஆராதனை செஞ்சு காட்டலாங்க.
நம்ம பூஜை செய்யும்போது வாராகி அம்மனோட இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணுங்க.
ஓம் ஷியாமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி வணங்கலாங்க. மந்திரத்தை சொல்லும் போதே நமக்கு எல்லாத்தையும் சாதிக்க முடியுன்ற ஒரு வல்லமை உருவாகுங்க. மனதிலும் தைரியம் பிறக்குங்க. நம்ம இந்த பூஜையை செஞ்சிட்ட பிறகு நம்ம கஷ்டங்கள்லாம் நம்ம ஒரு தீர்ந்து போன மாதிரி அந்த நிமிஷமே ஒரு ஃபீல் கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இந்த பரிகார தீபத்தை நம்ம ஏற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த தேங்காயை நான்வெஜ் செய்யாத சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா பசுமாட்டிற்கும் நம்ம கொடுத்துடலாங்க. இந்த மாதிரி panjami thithi அன்னைக்கு வாராகி அம்மனை நம்ம வழிபடுறதன் மூலமாக நம்ம கர்ம வினைகளால் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கி கஷ்டங்களிலிருந்து விடுபடுவோங்க.
இல்லை உங்களுக்கு varahi amman கோவில் வீடு பக்கத்தில் இல்லை போகக்கூடிய தூரத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக panjami thithi அன்னைக்கு varahi amman கோவிலுக்கு போயிட்டு இந்த தேங்காய் தீபத்தை நீங்கள் ஏற்றி விட்டு வாங்க. இல்லை 21 தீபம் நம்ம கணக்கு வச்சு கூட அங்கேயே ஏற்றலாங்க.
இந்த panjami thithi அன்னைக்கு யாரெல்லாம் இந்த மாதிரி வழிபடுறீங்களோ அவங்கெல்லாம் அவங்களோட அனுபவத்தை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நானுமே இந்த மாதிரி பூஜை பண்ண வீடியோவை நான் உங்களுக்கு எடுத்து நான் ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக வீடியோஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றிய வீடியோவுமே அதோட சந்தேகங்களையும் நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச அளவு சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் போய் சேனலை போய் விசிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.